வணக்கம் மக்களே. சென்னை ஐஐடியில் புத்தாக்க மையத்தின் திறந்தவெளி அரங்கில் மாணவ மாணவியர் நடத்திய இந்த 60 தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளுக்கான காட்சிப்படுத்தும் நிகழ்ச்சி நடந்திருக்கு. அந்த நிகழ்ச்சிக்கு மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் வந்து சிறப்பு விருந்தினராக கலந்துருக்காரு. அவர் கலந்து கொள்ளையில் அவற்றை இரண்டு தொடர்வண்டி சேவை, அதாவது ட்ரெயின் சம்மந்தமாக தமிழ்நாட்டிற்கு இரண்டு சேவை வேணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை மனு கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் கோரிக்கையாக தமிழ்நாட்டில் அறுபடை ஸ்தலங்கள், அதாவது தமிழ் கடவுள் முருகனுடைய 6 அறுபடை ஸ்தலங்களை இணைக்கிறது மாதிரி ஒரு ட்ரெயின் வேணும் அப்படின்னு சொல்லி பாஜகவோட மூத்த தலைவர், கட்சியோட செயலர் அஸ்வத்தாமன் அவர்கள் வந்து கோரிக்கை விடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, தமிழ்நாட்டின் பாரம்பரிய கலாச்சார மற்றும் பண்பாடு நிறைந்த மாநிலம். இங்கு ஆன்மீக சுற்றுலாக்காக தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பேர் நாட்டின் பல்வேறு பகுதியிலிருந்து தமிழ்நாடுக்கு வருகை புரிகிறார்கள். அதுலேயும் பாரம்பரிய பெரிய கோயில்கள் உள்ள மாநிலம் தமிழ்நாடு. அதுலேயும் தமிழ் கடவுள் முருகனின் அறுபடை ஸ்தலங்களான திருத்தணி, சுவாமிமலை, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், மதுரை, பழனி ஆகிய இந்த 6 ஸ்தலங்களையும் இணைக்கிற மாதிரி ஒரே ட்ரெயின் இயக்கணும், ஒரே ஒரு ரயில் சேவை வேணும் அப்படின்னு அந்த ட்ரெயினுக்கு பேர் வெற்றிவேல் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லி பெயரிடணும் அப்படின்னு சொல்லியும், இது வந்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சுருக்காரு. இவர் வந்து பாஜக இந்த கோரிக்கை வந்து பாஜகவோட மூத்த தலைவர் அவங்கிற அடிப்படையிலையும் சரி, கட்சியிலிருந்து போகிறதுனால இதை பற்றி நடைமுறைப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் 100% அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அஸ்வத்தாமனை பற்றி அவரை பற்றி சொல்லணுமா, ஏற்கனவே வந்து தேர்தல் சமயத்தில் அவர் திருவண்ணாமலை தொகுதியில் போட்டிட்டார். அந்த தேர்தலுக்கு முன்னாடி இரு ட்ரெயின்களுக்கு வந்து உடனே ஸ்டாப்பிங் வாங்கி கொடுத்தாரு. திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ்க்கு உளுந்தூர்பேட்டை ஏதோ ஒரு ட்ரெயினில் ஒரு ஸ்டாப்பிங்க்கு, அதேமாதிரி குத்தாலத்தில் ஒரு ட்ரெயின் ஸ்டாப்பிங் வாங்கி கொடுத்தாரு. அந்தளவுக்கு ஆளுங்கட்சி அப்படிங்கிறனால இவருக்கு வந்து இவருடைய கோரிக்கை மனுக்கு வந்து பரிசீலனை செய்கிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். இப்போ ஏற்கனவே வந்து திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ், அதாவது 20605 20606ன்னு சொல்லி ஒரு ட்ரெயின் ஓடுது. இதுவும் கிட்டத்தட்ட செந்தூர் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவாங்க. இதுவும் முருகனோட அறுபடை ஸ்தலங்களை இணைக்கிறது அப்படின்னா கூட இது வந்து எக்மோர்லேருந்து கிளம்புது. இது ஆனால் திருத்தணியை கனெக்ட் பண்ணுறதில்ல, அதே மாதிரி பழனியை கனெக்ட் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன் அப்படின்னா இது வந்து அது பழனி இந்த ரூட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. இப்போ திருத்தணி வந்து சென்னையோட நார்த்து சென்னையில் இருக்குது அப்படிங்கிறனால சென்னை எக்மோர்லேருந்து கிளம்புறனால அதையும் எடுத்துக்கிட்டு, அதே மாதிரி பழனி வந்து திண்டுக்கல்லோட கனெக்ட் பண்ணதுனால திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் கிட்டத்தட்ட முருகனுடைய 6 ஸ்தலங்களை இணைக்குது அப்படின்னு கூட கருதலாம். இப்போ ஓடக்கூடிய இந்த செந்தூர் எக்ஸ்பிரஸ் வந்து ஜெயந்த் அப்படின்னு சொல்லி தெற்கு ரயில்வேயோட ஜிஎம் வந்து 2009-10 காலங்களில் வேலை பார்க்கல அவருடைய சீரிய முயற்சியின் காரணமாக தான் இந்த இப்போ ஓடக்கூடிய இந்த திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன். இது வாரத்தில் வெள்ளிக்கிழமை மட்டும்தான் இயக்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் மக்களுடைய கோரிக்கை அதிகமானதுனால எம்பிகள்லேருந்து தமிழ்நாட்டிலேருந்து எம்பிகள் தொடர் அழுத்தத்தின் காரணமாக வாரத்தின் 7 நாட்களுமே இயக்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ்ஸு பழனிக்கும் திருத்தணியை கனெக்ட் பண்ணுறதில்ல. ஆனால் இப்போ இதை இணைக்கிறது மாதிரி ஒரு ட்ரெயின் விட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் இதை எப்படி இணைக்கிறது அப்படிங்கிறது தான் ஒரு கேள்விக்குறி. ஆனால் இதை வந்து ஒரு சர்க்கியூட்டியஸ் ட்ரெயின் மாதிரி ஒரு வட்டப்பாதை மாதிரி இயக்கினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதான் வந்து ஒரு முக்கிய கருத்தாக பார்க்கப்படுகிறது. ஸோ அதனால் இந்த ட்ரெயின் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பார்ப்போம் பொறுத்திருந்து இது எப்படி நடக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் இன்னொரு ட்ரெயின் என்னென்னு பார்த்தீங்கன்னா சென்னை ராஜஸ்தானுக்கு இடையே ஒரு ட்ரெயின் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வந்திருக்கு. காரணம் என்ன, ராஜஸ்தான்லேருந்து நிறைய பேர் வந்து கல்வி, வேலைவாய்ப்பு, வியாபாரம், வணிகம் இதுக்காக தமிழ்நாட்டில் பல பகுதிகளிலேருந்து வேலை செய்கிறாங்க. குறிப்பாக சென்னையில் நிறையா பேர் வேலை பார்க்குறாங்க. அதனால் சென்னையிலேருந்து ராஜஸ்தானுக்கு வாரத்தில் 3 நாள் இயக்கிறது மாதிரி ஒரு ட்ரெயின் வேணும்னு கேட்குறாங்க. அது எங்கே கேட்குறாங்கன்னா சென்னையிலேருந்து ஜோத்பூர் வழியாக ஜாலூர் அப்படிங்கிற ஊருக்கு ராஜஸ்தானில் வாரத்தில் 3 நாள் ட்ரெயின் சேவை இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நேற்றுக்கு மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள்ட்ட வந்து மனு அளிக்கப்பட்டது. அந்த மனுவை பரிசீலித்த அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் வந்து அடுத்த 15 நாட்களில் இந்த ட்ரெயின் வசதி ஏற்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் இது ஒரு முக்கியமாக பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக அறுபடை ஸ்தலங்களுக்கான ட்ரெயின் வருதோ இல்லையோ, ஆனால் சென்னை ராஜஸ்தான் ட்ரெயின் சீக்கிரம் வந்துடும் அப்படின்னு சொல்லி இந்த பத்திரிகை செய்தியில் வந்திருக்கு. அதனால் இந்த 2 ட்ரெயினும் முக்கியமானது ஒன்று தான் பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து தமிழ்நாட்டிலேருந்து ட்ரெயின் சம்மந்தமாக பல அழுத்தங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ ரயில்வே பட்ஜெட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரயில்வே போர்டுக்கான அந்த ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டு அதற்கான வரம்புகள்லாம் அதிகப்படுத்தப்பட்டது. குறிப்பாக வந்து அந்தந்த ஜோன் லெவல்லே வந்து அதிகாரிகள் ஜிஎம்லேருந்து டிஆர்எம் வரைக்கும் வந்து இந்த புதிய ட்ரெயின் விடுறது தொடர்பாகவும் ட்ரெயின் நிறுத்தங்கள் தொடர்பாகவும் அவங்களே முடிவெடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பவர் டீசென்ட்ரலைஸ், அதாவது அதிகார பகிர்வு, அதற்கான வழிகோல் வந்து இந்த ரயில்வே பட்ஜெட்டில் ஒரு திருத்தம் கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்கலாம். ஸோ அதனால் தமிழ்நாட்டிற்கு 2 புதிய ட்ரெயின்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த அறுபடை ஸ்தலங்களை வந்து 6 ஸ்தலங்களையும் இணைச்சா அது வந்து மிகப்பெரிய பயனை தரும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டில் டெல்டா பகுதியிலிருந்து எல்லா பகுதியையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ட்ரெயின். குறிப்பாக பழனிக்கு வந்து நிறைய ட்ரெயின் சேவை தேவை. பழனியில் வந்து தமிழ்நாட்டில் உள்ள மூலை முடுக்கில் தான் வந்து பழனிக்கு அதிகமான பக்தர்கள் வர்றாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து ட்ரெயின் போக்குவரத்து அதிகமாக இல்லை. அதனால் இதெல்லாம் கருத்தில் கொண்டு பழனியிலேருந்து இந்த சைடு கன்னியாகுமரியிலேருந்து வடக்கே சென்னை, அதே மாதிரி இந்த பக்கம் டெல்டா பகுதிகள், கடலூர், மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், நாகப்பட்டினம் இந்த பகுதியெல்லாம் கூட பழனிக்கு டைரெக்டாக ட்ரெயின் கிடையாது. அதே சமயத்தில் பேருந்து போக்குவரத்துலாம் இருக்குது. அந்த மாதிரி ரொம்ப கேட்டால் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, திண்டுக்கல் இறங்கி மாறிப்போங்க அப்படிம்பாங்க. ஆனால் பழனிக்கு வந்து ரயில்வே ட்ராக்கே இருக்குது. அதனால் இதெல்லாம் கன்சிடர் பண்ணி ரயில்வே வந்து அதாவது பொட்டன்சியல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ட்ரெயின்லாம் இருக்குன்னா கண்டிப்பாக எப்பயுமே வந்து 100% எப்பயுமே ஃபுல்லாக தான் ஓடும். ரிசர்வ்டு ட்ரெயினாகவே கூட ஓட்டலாம் அப்படிங்கிறதா வந்து பொதுமக்களுடைய கோரிக்கை. பழனிக்கு ட்ரெயின் விடணும் அப்படிங்கிறது ரொம்ப நாள் எல்லாருடைய கோரிக்கையுமே. இப்போ மயிலாடுதுறையிலேருந்து காலையில் 7 மணிக்கு வந்து தஞ்சாவூர் வரைக்கும் ஒரு ட்ரெயின் போகுது. இந்த ட்ரெயினை வந்து பழனி, பொள்ளாச்சி அந்த ரூட் வழியாக கோயம்புத்தூர் வரைக்கும் போகணும் அப்படிங்கிறது 2 நாள் கோரிக்கை. இதற்கான கோரிக்கை வந்து திருச்சி டிவிஷன்லேருந்து டெல்லிக்கு போயிடுச்சு. ஆனால் டெல்லியிலேருந்து அப்ரூவல் வரல, இது வரைக்கும் பெண்டிங்கில் இருக்குது, அப்படி நிலுவையில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ட்ரெயின்லாம் விட்டால் கண்டிப்பாக வந்து திண்டுக்கல், கும்பகோணம், அதே மாதிரி மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர் இந்த மக்கள்லாம் வந்து திண்டுக்கல் வழியாக பழனி செல்வதற்கு ரொம்ப ஏதுவான ஒரு ட்ரெயினாக இருக்கும். ஏன்னா பஸ்ஸு போக்குவரத்து வந்து அந்தளவுக்கு கிட்டத்தட்ட 6 மணி நேரம் 7 மணி நேரம் ஆகும். அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இந்த மாதிரி ட்ரெயின் விட்டால், பழனிக்கெலாம் விட்டால் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் இந்த ட்ரெயினை எதிர்பார்ப்போம். விரைவில் தமிழ் கடவுள் முருகனின் அறுபடை ஸ்தலங்களை இணைக்கிற மாதிரி ஒரு ட்ரெயின் விரைவில் வரும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். ஏன்னா அஸ்வத்தாமன் வந்து அவர்களுக்கு வந்து ஒரு வளரக்கூடிய ஒரு பொலிட்டீஷியன். அவர் வந்து திருவண்ணாமலை அந்த தேர்தலில் கடந்த முறை நின்று சொற்ப வாக்குல தான் தோற்று போனார். இருந்தாலும் அவர் வந்து கட்சியில் வந்து ஒரு நல்ல முகமாக, பரிச்சயமான முகமாக பார்க்கப்படுகிறது. அவர் கோரிக்கை வச்சார்னா உடனே உடனே செயல்படுத்துகிற மாதிரிலாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கண்டிப்பாக, ஏன்னா நம்ம ஊர் எம்பிகள் 1000 பேர் எழுதினாலும் எதிர்க்கட்சிகள் அப்படிங்கிறனால அதை கன்சிடர் பரிசீலனை பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. அதே நேரத்தில் ஆளுங்கட்சியிலேருந்து கோரிக்கைகள் வந்தால் அதை நிறைவேற்றுறதுக்கு மத்திய அரசு எப்பயுமே தயாராக இருப்பாங்க. அந்த வகையில் இந்த அறுபடை ஸ்தலங்களை இணைக்கிற மாதிரி ஒரு ட்ரெயின் விரைவில் வரும் என்று எதிர்பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.